Hi friends, welcome to Pravi's Diary.
Hi friends, welcome to Pravi's Diary.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்க school reopenக்கு என்னென்ன வாங்கியிருக்கோம் தான்.
இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா,
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் யூனிஃபார்ம்ங்க.
ஓகே, ரெண்டு செட்டு யூனிஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க.
இது கூட வந்து பேண்ட் வரும்.
ஃபஸ்ட்டு ஒரு கோட்டு, அப்புறம் ஒரு ஷர்ட்டு, அப்புறம் வந்து பேண்ட்டு.
இது கூட வந்து ஒரு பேண்ட் வரும்.
பேண்ட் ஷர்ட் தான் இவளுக்கு வந்து யூனிஃபார்மு.
கோட் ஷர்ட்மா.
சாருக்கு வந்து இன்னும் யூனிஃபார்ம் அளவெடுத்து தச்சு தரல. அவங்க வேறு ஸ்கூல், இவங்க வேறு ஸ்கூல். அதனால் வந்து இவருக்கு இன்னும் வந்து யூனிஃபார்ம் வரல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேகு, ஸ்கூல் பேகு. இந்த பேக் பார்த்தீங்கன்னா நான் மங்களன் மங்கள், திருச்சி மங்களன் மங்கலில் தான் வாங்கியிருந்தேன். கிரே கலர் வந்து பேகு சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு
ஒன் ஜிப், டூ ஜிப், இது மொத்தம் ஃபோர் ஜிப்ஸ் இருக்குங்க.
நல்லா இருக்குது பேகு. குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வந்து seven ninety two price வந்து, ஒரிஜினல் ரேட் வந்து எயிட்டி வந்து கொஞ்சம் ஆஃபரில் கொடுத்தாங்க.
seven ninety two. ஆனால் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து எயிட் எயிட்டி.
ஆனால் இது கொஞ்சம் அழுக்காக்காமல் வச்சுருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கு?
டேப்பு
டேப். எதுக்கு இவ்வளோ பெரிய டேப்பு?
வச்சிருந்தேன், அப்படியே வச்சிருக்கேன்,
ஓகே, அப்புறம் பாருங்கள், ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு ஃபீஸ் கட்டிட்டு வாங்கியாச்சு. இந்த இந்த மேலே போட்டிருக்க கவர் எல்லாமே கூடவே ஸ்கூல்லையே தான் கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணுக்கு தான் வந்து பத்தலை. மீதி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லையே வந்து கொடுத்துட்டாங்க.
உள்ளே வச்சுக்கோங்க.
எல்லா புக்ஸுமே வந்து அட்டை போட்டு பேக்கில் எடுத்து வச்சிட்டாங்க. பாப்பா
ஸோ இதுக்காக இல்லைம்மா, வாங்கணும்.
ரஃப் நோட் எடுத்து வச்சிட்டிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸை பற்றி சொல்லியே ஆகணுங்க.
மேலே மேலே இது.
ஸ்டார்டிங்லேயே பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் பாக்ஸு அப்படின்னு அவங்க தம்பிகிட்ட சொல்லிட்டா. அதனால் அவரும் பிடிச்சிட்டாருங்க. அந்த இப்போ திங்ஸ் எல்லாம் வாங்க போனப்போ கூட தம்பி வந்து கூட வந்திருந்தான். ஆனால் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கூட மட்டும் வாங்கவே கூடாதுன்னு சொல்லிட்டான். ஆன்லைனில் நாங்கள் ஆர்டர் போட்டுக்கிறோம், நீங்கள் வாங்காதீங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டான். அதனால் நான் சரி போனால் போகுது, பிள்ளைங்க ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம். மீஷோவில் போட்டோம். அது என்னைக்கு மே இருபதாம் தேதியோ என்னமோ போட்டோம். இன்னைக்கு வரைக்குமே வந்து சேரல. இன்னைக்கு இன்றைக்கி நாளைக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பனே டென்த்தே ஆக போகுது. ஜூ ஜூன் டென்னே ஆக போகுது. இன்னுமே வந்து சேரல. அப்புறம் லாஸ்ட் வீக் தான் பார்த்திங்கன்னா நான் இதை ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் போட்டேன். இன்றைக்கி தான் வந்து வந்துச்சு. இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வந்து எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபை இல்லை.
நான் எனக்கு ஆனால் இது ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஆனால் வந்து இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டியா டூ ஃபிஃப்டி எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை.
டூ ஃபிஃப்டி.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே இவ்வளோ காசுக்கு வாங்குறோம், இது மட்டும்தான் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. மீதி எல்லாமே ஒரு அழகுக்காக தான். இங்கே பாருங்கள், இந்த பட்டன் அழுத்தினா இங்கே வந்து டேப் வச்சுக்கிற மாதிரி வருது. நெக்ஸ்ட்டு இதை அழுத்துனீங்கன்னா இங்கே வந்து சா எரேசர் ஷார்ப்னர்லாம் வச்சுக்கிற மாதிரி. இங்கேயும் எரேசர் ஷார்ப்னர், இங்கே பாருங்கள் இதுலேயே ஒரு ஷார்ப்னரும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து வந்திருக்கு. இங்கே வந்து ஒரு நான் இது கத்தி சிஸ்ஸர் வந்து வச்சுக்கிற மாதிரி.
சிசர்
இந்த சிஸ்ஸர் வந்து எதுக்குமே ஆனால் யூஸ் ஆகாது. இந்த பிளேஸ் ஃபுல்லாகவே வேஸ்ட்டு. இதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை. பாப்பா வந்து என்னை பார்க்க விடாமல் டக்கு டக்குன்னு வாங்கி இது பண்ணிட்டாங்க.
அது ஓப்பன் பண்ண முடியாது.
அதனால் எனக்கு வந்து இது சாட்டிஸ்ஃபை இல்லை.
நெக்ஸ்ட் இந்த பவுச்
நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் வந்து நான் தம்பிக்கு வந்து ஆர்டர் போட்டேன். இது வந்து ஸ்டீல் மாதிரி இருக்குது. ஸ்டீலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பென்சில், இந்த மாதிரி வந்து ரெண்டு பென்சில், இங்கே பாருங்கள் இந்த எரேசர், இந்த ஷார்ப்னர் எல்லாமே வந்து வந்தது.
ஷார்ப்னர்,
அப்புறம் நான் வந்து போய் மங்கல்ல அந்த பென் பென்சில் எல்லாம் வந்து மொத்த மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த
அதே மாதிரி நானும் வச்சுருக்கேன்.
டிப் பென்சிலும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு.
இது பாருங்க, ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி, ஆனால் வேறு வேறு கலர்.
ஒரே மாதிரியே டிப் பென்சில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு டிப்பு எல்லாமே வந்து வாங்கிட்டேன்.
டிப் பாக்ஸ் ஃபோர் வாங்கிட்டு வந்தீங்க.
இந்த பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட்டில் தான் போட்டேன். சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு பாக்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம்.
இது கூட ஃப்ரெண்ட்ஸ், அது கூட ஒரு கிரையான்ஸும் வந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே தங்கம். ஆனால் பார்த்திங்கன்னா சாருக்கு வந்து இதே மாதிரி ஸ்டீல் மெட்டீரியல் தான், பஸ்ஸு டைப்பில். ஏன்னா குட்டி குழந்தை இல்லையா, அவன் ஃபஸ்ட் டைமாக ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாரு. அதனால் பார்த்திங்கன்னா ஜாலியாக நல்லா பஸ்ஸில் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி பஸ்ஸு வந்து ஜாமெட்ரி பாக்ஸாக இருந்துச்சு. அதை தான் மீஷோவில் ஆர்டர் போட்டேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதே ரேட்டு தான், டூ எயிட்டியோ சிக்ஸ்டியோ ஏதோ இருந்தது.
இல்லை, டூ சிக்ஸ்டி தான், டூ ஃபிஃப்டி
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே அதுவும் வந்து சேரல. ரெண்டு பாக்ஸுமே ஒரே நாள் தான் போட்டேன், ரெண்டுமே வரல. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா மீஷோவில் சி ஃப்ளிப்கார்ட்டில் இதை வந்து போட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த பவுச்சும் வந்து தந்தாங்க. இந்த பவுச் வந்து சூப்பராக இருக்குது.
மொத்தம் டூ சிக்ஸ்டி ஒன். எனக்கு இந்த பவுச் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நானே வாங்கிட்டேன்.
அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பென்சில், எரேசர், ஷார்ப்னர், இந்த க்ரையன்ஸு எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க.
க்ரையான்ஸ்
அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் பென்னு வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸில் தான்.
இது மீ மங்களம் தான்.
எம்ஆர்பி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னால் அங்கே வந்து மங்கலில் டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பெலிகா, எதுக்கும் யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ பென்னு.
அம்மா, நீங்கள் வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதில் வச்சுருக்கேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு பாக்ஸ் வந்து பென்சில், ரெண்டு பேருமே வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நட்ராஜ் பென்சில் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து லாங் சைஸ் ஸ்கேலு. இந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஒன்று லெவன் ருபீஸ்.
இது பார்த்தீங்கன்னா
இந்த பென்சில் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி செவன் ருபீஸ். அப்புறம் இங்க் எரேசர் வந்து பாப்பாவுக்கு வாங்கியிருந்தேன்.
அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த சின்ன சைஸ் ஸ்கேல் எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில், இது வந்து டூ not five. இதே மாதிரி பார்த்திங்கன்னா தம்பிக்கும் வந்து வாங்கியாச்சு. ஆனால் வந்து ஆஃபரில் இது வந்து ஒன் எயிட்டி ஃபோர், இது பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ். இது வந்து முக்கால் லிட்ரு பாட்டில், இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் லிட்டர் பாட்டில். அப்புறம் இங்கு பாட்டில் வந்து வாங்கியிருக்கேன், ஒரு ப்ளூ ஒரு பிளாக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு எரேசர், அதாவது அஞ்சு ஆறு பீஸ் இருக்குது, அஞ்சு பீஸு.
அஞ்சு பீஸ்.
அந்த எரேசர் வந்து ஆளுக்கு ஒன்று. இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் ருபீஸ். அப்புறம் இதே மாதிரியே வந்து சாஃப்ட்னரு, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் ஃபோர்.
இதுவும் ஃபைவ் பீஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீஸ் தான், ஃபோர்டீன் ருபீஸ். அப்புறம் ஒரு ஸ்கெட்ச் வாங்கியிருக்கோம் பெருசு.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கெட்சு வாங்கியிருக்கோம்.
அது எவ்வளோன்னு சொல்லலாமா?
இது பார்த்திங்கன்னா டிப்பும் வந்து தனித்தனியாக ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு வாங்கினேன்.
அஞ்சு.
அது வந்து ஒன்று ஒன்று பாக்ஸில் வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு சிஸ்ஸர் வந்து வாங்கியிருக்கேன், செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இந்த சிஸ்ஸர்.
அம்மா ஸ்கெட்சு நீங்கள் எவ்வளோன்னு சொல்லவே இல்லைம்மா.
இது twenty eight, M R P thirty.
Twenty eight rupees
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸு, இது வந்து சாய்க்கு தான் வாங்கினோம். இது வந்து நைன்ட்டி ஃபோர் ருபீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலு, மூடி வந்து வந்து Plastic.
plastic.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான். இது வந்து எதுக்குன்னா நட்ஸ்லாம் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்காக, ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ்லாம் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இது வந்து நான் வாங்கியிருக்கேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு பிங்க் கலர்.
இது மாதிரி பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பிங்க் கலர் வந்து வாங்கியிருக்கேன்.
Next ribbon.
Next வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் வந்து வாங்கியிருக்கோம்.
இது
அப்புறம் கர்ச்சிஃபு, அப்புறம் பாப்பாவுக்கு வந்து சாக்ஸு. இன்னும் தம்பிக்கு வந்து ஷூவும் வாங்கலை, சாக்ஸும் வாங்கலை. பாப்பாவுக்கு வந்து சாக்ஸு ஸ்கூல்லேயே வந்து ஷூ சாக்ஸு எல்லாமே தந்துடுவாங்க. தம்பிக்கும் இந்த வருஷம் வந்து ஸ்கூல்லேயே தரதா தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து நான் எதுவுமே வாங்கலை. ஆஃப்டர் ஸ்கூல் ஓப்பனிங் வந்து தம்பிக்கு வந்து தருவாங்க. பாப்பாவும் வந்து அன்றைக்கி நான் பாப்பாவை கூட்டிகிட்டு போகாமல் புக்ஸ்லாம் வாங்க போனதுனால பாப்பாவுக்கும் வந்து ஷூ வாங்க முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா லன்ச் டவல் வந்து ஆளுக்கு மூணு மூணு வாங்கியிருக்கேன்.
இது சாய்க்கு கலர்.
இது வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூரில் தான் வாங்கினேன், அக்ஷயா சூப்பர் மார்க்கெட்டில். ஒரு பீஸ் வந்து தேர்ட்டி டூ ருபீஸ். நல்லா இருக்குது, நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருக்குது, கர்ச்சீஃப் மாதிரி நல்லா இருக்குது.
இந்த கலர் தான் பிடிக்கும். சாய் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கிட்டான்.
எடுத்து வச்சுருக்கான். இது மூணு பீஸும் சாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன்.
அதை எந்த காமிங்கம்மா.
அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷிதாவுக்கு வந்து வாங்கியிருக்கேன். இது மூணு பீஸும் எல்லாமே ஒரே ரேட்டு தான், தேர்ட்டி டூ ருபீஸ்.
பட் ஆனால் இது சூப்பர் சாஃப்டாக இருக்குது எனக்கு.
நல்லா இருக்குது சாஃப்டாக. அப்புறம் இந்த லன்ச் பேக்கு, லன்ச் பேக் வந்து பார்த்திங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஷார்ட் டைப்பாக இருந்தது.
இது ரேட்
பாப்பாவுக்கு தான் இது ஃபஸ்ட்டு வாங்கினேன். தம்பிக்கு வந்து இதோட சின்னதாக வாங்கினேன். ஆனால் எனக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபை இல்லை. தம்பிக்கு வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை வாங்காமல் பாப்பாவுக்குன்னு செலக்ட் பண்ணாத தம்பிக்கு வாங்கிட்டு தம்பிக்கு பாப்பாவுக்கு வந்து திரும்பி வேறு மாதிரி வாங்கிட்டேன்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா
இதோட ரேட் பார்த்திங்கன்னா த்ரீ not six முந்நூற்றி ஆறு ரூபா. ஏன்னா தம்பிக்கு வந்து தம்பிக்கும் சரி பாப்பாவுக்கும் சரி லஞ்ச் பேக் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஒரு மாதிரி சுருங்கிடுது, வீணாக போயிடுது. அதனால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கட்டும். சின்னதாக இருந்தால் அவன் தூக்கிட்டு போகிறதுக்கும் வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? ரொம்ப அந்த இது மாதிரி லாங் சைஸில் இருந்தால் அவனால் தூக்கிட்டும் போக முடியாது. அதனால் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில்லாம் கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே அழகாக வச்சு பார்த்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்து தான் இது வந்து வாங்கினேன். நல்லாயிருக்கு, இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு ஜிப்பு வந்து வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாப்பாவுக்கு வாங்கினேன். இது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி தான் பா தம்பி இதோட. இது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்குள்ளேயே தான் வந்தது, ஒன் செவன்ட்டி ஒன்று தான். இதுவும் வந்து குவாலிட்டி வைஸ் ஓகே தான். பட் சின்னதாக வேணாம் அப்படின்றதுக்காக பாப்பாவுக்கு வந்து இது மாதிரி வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாயோட ஸ்கூல் பேக் இது. அவங்க ஸ்கூல்லேயே வந்து பேக் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. அதனால் இது சாயோட ஸ்கூல் பேகு. அவ்வளோதான், இவ்வளோ தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்கள்லாம் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கிறத வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வச்சதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் எதுவுமே வாங்கலை. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மட்டும் சாய்க்கு வந்து புதுசாக வாங்கினேன். அதுக்கப்புறம் அர்ஷிதாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் வந்து நட்ஸ் போட்டுக்கிறதுக்காக மட்டும் இது வாங்கினோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வாங்கியிருக்கோம். பாப்பா பிடிச்சிருக்கா?
எனக்கு இந்த பாக்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கல.
பார்த்தீங்கன்னா டேப்பு, ஷார்ப்னர், இது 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 அப்புறம் ஸ்கேலு எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதில் ஸ்கேல் வச்சுக்கலாமா?
ஆமாம், நம்ம நார்மல் ஸ்கேல் கூட வச்சுக்கலாம் இதில்.
ஓ, இது அப்படியே ஸ்கேலா? இதில் ஸ்கேலாக தனியாக வைக்க முடியாது.
ம்
எங்கே எங்கே இழுத்து விடணும்?
இங்கே வந்து இதை இழுத்து இப்படி விட்டோம்னா அங்கே வெளியே வரும்.
ஓ சூப்பர்.
இங்கே டேப் வந்து நம்மளே இது பண்ணிக்கலாம். இங்கேயே வந்து இப்படி இழுத்து கட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னென்ன இது மாதிரி திங்ஸ்லாம் வாங்கியிருந்தீங்க ரீஓப்பனுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய் பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்படியே பக்கே
மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் பாய்.
பாய்.